Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி ஒரு அஷ்டமி பைரவர் வழிபாடு பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். அஷ்டமி அன்று பைரவருக்கு வெள்ளை துணியில் இதை முடிந்து தீபமாக ஏற்றினால் பல பிரச்சனைகள் தீரும், கடன், கஷ்டம், துன்பம், நோய் நொடி, செய்வினை நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி அப்படின்னு இரண்டு அஷ்டமிகள் வந்து வரும். இந்த இரண்டு அஷ்டமிகளில் நீங்கள் எந்த அஷ்டமிக்கு வழிபடுறீங்கன்னு முடிவு பண்ணிவிட்டு அந்த அஷ்டமிக்கு வழிபடுங்க. வளர்பிறை அஷ்டமியில் வழிபடணும் அப்படின்னா அதிலேயே தொடர்ந்து வழிபடுங்க. அதே போல் தேய்பிறை அஷ்டமியில் வழிபட்டீங்க அப்படின்னா அந்த தேய்பிறை அஷ்டமியிலேயே தொடர்ந்து வழிபாடு வந்து செய்ய வேண்டும். இந்த பைரவர் வழிபாடு அப்படின்றது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கலான பல பிரச்சனைகளுக்கு முடிவை வந்து கொடுக்கும். அதே போல் அந்த கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை, செய்வினை கோளாறுகள், இந்த எதிரிகள் தொல்லைகள், அந்த நோய் நொடிகள் அனைத்திலிருந்தும் உங்களை பைரவர் காப்பார். தொடர்ந்து ஒவ்வொரு அஷ்டமிக்கும் நீங்கள் வழிபாடு செய்து வரும் பொழுது இன்றைக்கி அது மாதிரி ஒரு தீபம் வந்து என்ன எப்படி ஏற்றுவது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவபெருமானின் மறு உருவம்தான் இந்த பைரவர். இந்த பைரவரை நீங்கள் தொடர்ந்து வழிபட்டுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னல்களையும் துன்பங்களையும் அவர் வந்து களைத்தெறிந்து உங்களை வந்து காத்தருள்வார். இந்த பைரவ வழிபாடு வந்து ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அந்த வளர்பிறை அஷ்டமியோ அல்லது தேய்பிறை அஷ்டமிக்கோ நீங்கள் வந்து செய்யுங்க. இந்த பைரவ வழிபாடு ஒவ்வொரு அஷ்டமிக்குமே நம்ம கோவிலில் சென்று செய்வது சிறப்பு. அவருக்கு உண்டான அந்த விசேஷ தீபங்களை வீட்டில் ஏற்றி நம்ம வந்து வழிபடக்கூடாது. கண்டிப்பாக கோவிலில் சென்று தான் வழிபட வேண்டும். நீங்கள் வீட்டில் எங்களால் கோவிலுக்கு போக முடியல, வீட்டில் தான் நாங்கள் வழிபடணும் அப்படின்னா சாதாரணமாக நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு, இதற்கு வந்து பைரவர் ஃபோட்டோ இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு ஒரு ஐந்து நிமிடம் ஓம் பைரவாய நமக அப்படின்னு வேண்டிக் கொண்டாலே போதும். நிச்சயமாக உங்களுக்கு அதே பலன்களை கொடுப்பார். அதே போல் உங்களுக்கு அந்த பிரச்சனைகளிலிருந்து உங்களை காத்தருள்வார் பைரவர். இப்போது இந்த ஜனவரி மாத வளர்பிறை அஷ்டமி நாள் நேரம் இதெல்லாம் பார்க்கலாம். ஜனவரி ஆறாம் தேதி திங்கட்கிழமை மாலை ஆறு ஐம்பத்தி ஏழுக்கு ஆரம்பித்து மறுநாள் ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு முப்பத்தி ஆறு வரைக்கும் இந்த அஷ்டமி திதி வந்து இருக்குது. இந்த அஷ்டமி திதி பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை மாலையில் ஆரம்பித்து மறுநாள் செவ்வாய்க்கிழமை மாலை வரைக்கும் இருக்குது. ஒரு சில கோவில்களில் திங்கட்கிழமையே அஷ்டமி பூஜை வந்து செய்வாங்க, ஒரு சில கோவில்களில் செவ்வாய்க்கிழமை செய்வாங்க. நீங்கள் இந்த திதியை கணக்கு வச்சு நீங்கள் திங்கட்கிழமை மாலையில் ஏழு மணிக்கு மேலே நீங்கள் வழிபடலாம். அல்லது அந்த செவ்வாய்க்கிழமை மாலை நாலரை மணி வரைக்கும் நீங்கள் வந்து தாராளமாக வழிபடலாம். வீட்டில் தான் வழிபட முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஒரு தீபத்தை நம்ம சொன்ன மாதிரி ஏற்றி வைத்து நீங்கள் வந்து பைரவரை வந்து வழிபடு வழிபாடு வந்து செய்யுங்கள்.
நீங்கள் கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா இந்த விசேஷ தீபங்களை ஏற்றுங்கள். பைரவர் அப்படின்னாலே தேங்காய் தீபம், பூசணி தீபம், பஞ்ச தீபம், அந்த மாதிரியான பல வகையான தீபங்கள் இருக்குது. அதில் ஒன்று விசேஷமானது மிளகு தீபம். இந்த மிளகு தீபம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானது, அதிசக்தி வாய்ந்தது. கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தாங்க முடியாத துன்பங்கள், தாங்க முடியாத பிரச்சனைகள், அந்த பண பிரச்சனைகள், யாராவது உங்களை பணத்தை வாங்கிட்டு ஏமாற்றிட்டாங்க, சொத்தை வாங்கிட்டு ஏமாற்றிட்டாங்க, அல்லது தீராத நோய் நொடி இருக்குது, வீட்டில் ஒரே கஷ்டமாக இருக்குது, ஏவல் பில்லி சூனியம் இந்த மாதிரி செய்வினை கோளாறுகளால் எங்கள் வீட்டில் வந்து நிம்மதியே கிடையாது, அமானுஷ்யமான தீய சக்திகள் எங்கள் வீட்டில் நிறைஞ்சு இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த பைரவருக்கு இந்த இருபத்தி ஏழு மிளகு வேண்டும் இந்த தீபம் ஏற்றுவதற்கு. அந்த இருபத்தி ஏழு மிளகை வந்து நீங்கள் அந்த வெள்ளை நிற துணி, காட்டன் துணியில் முடிஞ்சு வச்சுக்கிறோங்க. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறிக்கக்கூடியது தான் இந்த இருபத்தி ஏழு மிளகு நம்ம வந்து காலபைரவருக்கு வந்து ஏற்றுகின்றோம். ஏன்னா காலத்தை வென்றவர் காலபைரவர். அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் காலபைரவரின் கீழ்தான் இயங்குகின்றன. அதனால் கண்டிப்பாக நீங்கள் அந்த இருபத்தி ஏழு மிளகு எடுத்து ஒரு வெள்ளை நிற காட்டன் துணியில் இந்த மாதிரி முடிச்சாக கட்டி நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் வந்து பைரவர் சந்நிதியில் ஏற்றணும். வீட்டில் வந்து இந்த தீபத்தை ஏற்றாதீங்க. கண்டிப்பாக பைரவர் கோவிலில் போய் இந்த இருபத்தி ஏழு மிளகை கட்டி நீங்கள் தீபமாக ஏற்றி பைரவரை வழிபடுங்கள். செவ்வரளி மலர் கண்டிப்பாக அன்று கோவிலில் இருக்கும். அதை வாங்கி பைரவருக்கு சாற்றி நீங்கள் இந்த தீபத்தையும் ஏற்றி ஒரு ஐந்து நிமிடம் அமர்ந்து உங்கள் குறை, உங்கள் வேதனை, உங்கள் கஷ்டம், நஷ்டம் அனைத்தையும் நீங்கள் வந்து பைரவரிடம் சொல்லுங்கள். சொல்லிட்டு ஓம் பைரவராய நமக அப்படின்னு சொல்லி ஒரு ஐந்து நிமிடம் நீங்கள் வந்து மனதிற்குள் வழிபடுங்கள். இந்த மாதிரி வழிபட்டுட்டு இந்த தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையுமே பைரவர் பார்த்து கொள்வார். நிச்சயமாக அந்த பிரச்சனைகளிலிருந்து உங்களை விரைவிலேயே காப்பாற்றுவார். நீங்கள் அந்த கடன், கஷ்டம், செய்வினை கோளாறு எந்த மாதிரியான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, நம்பிக்கையோடு பைரவர் கோவிலுக்கு சென்று இந்த வளர்பிறை அஷ்டமியில் நீங்கள் வந்து வழிபட்டுட்டு வாங்க. இந்த மிளகு தீபத்தை ஏற்ற மறக்காதீர்கள். ஒரே ஒரு அகலில் ஒரே ஒரு அந்த முடிச்சாக இருபத்தி ஏழு மிளகை கட்டி நீங்கள் வந்து தீபம் ஏற்றி சிறிது நேரம் அமர்ந்துட்டு நீங்கள் வந்துட்டாலே போதும். இவ்வளோதான் இந்த எளிமையான சக்தி வாய்ந்த மிளகு தீப வழிபாடு. கண்டிப்பாக இது வந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தும் இந்த மிளகு தீப வழிபாடு. இப்போது இதை வளர்பிறை அஷ்டமி இப்போ வருது. அன்று வந்து நீங்கள் ஏற்றுனீங்க அப்படின்னா அடுத்த மாதம் இதே வளர்பிறை அஷ்டமிக்கு கோவிலுக்கு, பைரவர் கோவிலுக்கு சென்று இதே மிளகு தீப வழிபாட்டை வந்து செய்யுங்க. அப்போ தான் வந்து அது உங்களுக்கு பலன் அளிக்கும். நீங்கள் வந்து தேய்பிறை அஷ்டமி வழிபட்டீங்க அப்படின்னா தொடர்ந்து தேய்பிறை அஷ்டமியில் வழிபாடு செய்யுங்க. ரெண்டு ரெண்டு அஷ்டமிக்கும் நீங்கள் போய் கோவிலில் வந்து வழிபாடு செய்யக்கூடாது.
ஏதாவது ஒரு அஷ்டமியை தேர்ந்தெடுத்து நீங்கள் வந்து இந்த மிளகு தீப வழிபாட்டை செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே வந்து பனி போல் விலகிவிடும். பைரவர் மனது வைத்தால் கண்டிப்பாக உங்கள் தலையெழுத்தையும் உங்கள் வாழ்க்கை சக்கரத்தையும் மாற்றி விடுவார். ஒரு நொடியில் அந்த அற்புதத்தை வந்து நிகழ்த்துவார். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஓம் பைரவராய நமக. நம்ம சேனலில் தொடர்ந்து ஒவ்வொரு மாதமுமே வரக்கூடிய இந்த தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமிக்கு பைரவ வழிபாடுகள், மந்திரங்கள் சொல்லிட்டு தான் இருக்கோம். இதெல்லாம் தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். Thank you.